எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து டிஃபனுக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். நம்ம வீட்லேயே ஊற்றுனோமா அது வந்து குழம்பு வந்து என்ன வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் 1 கிலோ 1.5 கிலோ வாங்கினோம்னா அதுக்கு கொஞ்சம் எலும்பும் சதையாக இருக்கிறத அதை கறியை எடுத்து டக்குன்னு ஒரு குழம்பு வச்சுக்கலாம் டிஃபனுக்கு. நான் வந்து டக்குன்னு செய்யக்கூடிய டிஃபன் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ என்ன வச்சுருக்கேன்னா ஒரு 300 கிராம் தான் நான் எடுத்து செய்ய போகிறேன். ஏன்னா 2 பேருக்கு தேவையானது குழம்பு செய்ய போகிறேன். 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன், 2 தக்காளி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 தக்காளி, பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை இதில் வச்சுருக்கேன். இப்போ தேவையானது மிளகாய்த்தூள், தேவையானது மஞ்சத்தூள், இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதில் தேவையானது பச்சை மிளகாய் 2 போட்டுறதுனால 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு வதக்கினா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டு கறியை கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடணும். அவ்வளோதான். இது சட்டுன்னு செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு இது. இப்போப்பா இந்த சிக்கனை வாங்கின்னு வந்துட்டேன். வாங்கின்னு வந்துட்டு இது வந்து 1.5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது 1 கிலோ வந்து 65க்காக இது பிரித்து வச்சாச்சு. இதிலேருந்து கொஞ்சம் எலும்பும் சதையுமாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் எலும்பு சதையாக இருக்கிறத வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் வச்சுருக்கேன். இது ஒரு 1/2 கிலோ. இது வந்து குழம்புக்காக சட்டுன்னு நம்ம செய்யக்கூடிய டிஃபனுக்காக செய்யக்கூடிய குழம்பு இது. இது 1.5 கிலோ சிக்கனில் இது 1 கிலோ 65க்கு 1/2 கிலோ குழம்புக்கு இந்த தனியாக எடுத்து இந்த எலும்பு சதையாக இருக்கிறத எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கூட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு சோம்பு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது கடாய் வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்றலாம். நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனு சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். சோம்பு மட்டும் ஒரு ஸ்பூனு போட்டுட்டேன். ஏன்னா வந்து வெங்காய தக்காளியெல்லாம் இதிலே நம்ம வதக்கி வச்சுருக்குறோம். இதே வதக்கி வச்சுருக்குறோம். நம்ம இதை ஊற்றி நம்ம பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பச்சை வாடை போகணும். இப்போது நல்லா போனோன்னே இப்போது கறியை போட்டுட்டு தேவையானது உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ தேவையானது இப்போ தண்ணி ஊற்றுறேன். இப்போ கறியை நம்ம கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம்ல, நம்ம அதை போட்டுடலாம். இப்போ நல்லா இது கொதித்து நல்லா வரணும். ஒரு அரை ஹவருக்கு நல்லா கொதித்து நல்லா வரணும். இப்போ தேவையானது தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ தேவையானது உப்பு போடலாம். இப்போது உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கரம் மசாலா தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்குதுப்பா. கறி குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ தேவையானது ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம வதக்கிறப்பையும் போட்டுக்கலாம், கொதிக்கிறப்பையும் போட்டுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் அது. அதுக்கப்புறம் தேவையானது ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போட்டுட்டேன். ஒரு ஸ்பூனு சோம்பும் சீரகத்தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுது, அதை ஒரு ஸ்பூனு போட்டுட்டேன். இப்போது நல்லா கொதிக்கணும். கொதிச்சோன்னா அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அப்புறம் இறக்கிக்கலாம். தேவையானது உப்பு, உப்பு தேவையானது போட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து நல்லா வரட்டும். நல்லா வேகணும், கறி நல்லா வேகணும். நல்லா வெந்து நல்லா கிரேவி ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். இது ஒரு அரை ஹவர் ஆகும். இது கொதிச்சுன்னு இருக்கட்டும். நம்ம மூடி போட்டுருவோம். அவ்வளோதான். நல்லா இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு. இப்போ வந்து இந்த 1 கிலோ சிக்கன் வச்சுருக்கேன் இல்லையா, இதையெல்லாம் கழுவி ரெடி பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் 65க்கு நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன்ப்பா, திரும்ப திரும்ப சொல்கிறேன். அது வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அது மாதிரி நீங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து தேவையானது வந்து முட்டை யூஸ் பண்ண மாட்டேன் எப்போவுமே, மைதாவும் யூஸ் பண்ண மாட்டேன், தயிரும் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ வந்து தேவையானது நம்ம வினிகர் தான் ஊற்ற போகிறோம் அந்த 65 மசாலாவில். இப்போது வினிகர் தான் நான் ஊற்றுவேன். இப்போ இது ஒரு மூடி, இது இந்த ஒரு மூடியை ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு கால் மூடி.
இன்னும் ஒரு கால் மூடி இதில். இது வந்து வினிகர். இது வினிகர் வந்து 1.25 மூடி இப்போ ஊற்றிருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இப்போ தேவையான பொருள் நான் என்னென்ன ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள், இது 2 ஸ்பூனு. இது சின்ன ஸ்பூனு, இதில் 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். அதே ஸ்பூனில் 3 ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இது ஒரு 4 ஸ்பூன் வச்சுருக்கேன். இது வந்து மிளகுத்தூள். அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி, இது கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக கஸ்தூரி மேத்தி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். இது கூட சோம்பும் சீரகத்தூளும் மிக்ஸ் பண்ணது வச்சுருக்கேன். உப்பு வச்சுருக்கேன். கரம் மசாலா வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சோண்டு வந்து நாட்டு சக்கரை வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள்லாம். இது 65 மசாலாவுக்கு நீங்கள் இது தான் போடணும். ஏன்னா இந்த ரோடு கடையிலலாம் விற்கும் இல்லையா 65, அந்த மாதிரியான ஸ்டைலில் அந்த மாதிரியான சூப்பராக நமக்கு கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து முட்டை போட்டாலும் மைதா போட்டாலும் தயிர் ஊற்றினாலும் கொஞ்சம் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் குழ குழன்னு இருக்கும். அந்த ஒரு நல்ல வினிகர் ஊற்றினாலும் நல்லா சாஃப்ட்டும் கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா கிடைக்கும். இது வந்து குழ குழன்னே இருக்கும். நீங்கள் தயிரெல்லாம் முட்டையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி ஸ்டைலில் ஒரு மாதிரி வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து அரேபியன்லலாம் சிக்கன் 65 வந்து இவங்க அந்த அவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அது கூட வந்து தயிர், முட்டை, அதுக்கப்புறம் வந்து மைதா அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க அரேபியன்லலாம். அரேபியன் நாட்டிலலாம் அவங்க வந்து இந்த மாதிரியான இது தான் 65 செய்வாங்க. அதே ஸ்டைலில் தான் இந்த பாய்ங்க வந்து ரோடு கடையிலலாம் அவங்களோட ஸ்டைல்லே வந்து 65 மசாலா போடுவாங்க. அதனால் வந்து வீட்டு மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, அதான் வெந்தயம் காஞ்ச இலை, சோம்பு சீரகத்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, இவ்வளோ தான் இப்போ தேவையானது. இப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்து நம்ம இதில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம 65க்கு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். எந்த ஒரு கலரும் நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வந்து இது ரெட் சில்லி போட்டதுனால நம்மளுக்கு வந்து கலரே நம்மளுக்கு அதில் கிடச்சிரும். அதனால் வந்து நீங்கள் இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். நல்லா கலக்கி இதை ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நமக்கு தேவையானதுக்கு எடுத்து வறுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து குழம்பு கொதிக்குது. இது இன்னும் நல்லா இன்னும் நான் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து நல்லா ரெடியாகி வந்துடுச்சுப்பா. இப்போ தேவையானது நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடுவோம்.
அவ்வளோதான், இறக்கியாச்சு. இப்போது ஆஃப் பண்ண போகிறேன் குழம்ப. இப்போது 65 மசாலாவுக்கு போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். நான் எதுவுமே போடல. நீங்கள் அதே மாதிரி போட்டு ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, சூப்பராக இருக்கும். நான் சொன்னதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து டிஃபனுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டிஃபன் குழம்பு. இது சாப்பாட்டுக்குன்னா அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. இது இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரியான இதுக்கு சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதுவாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா அது இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு இது வந்து சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அது. அதனால் வந்து இது அவ்வளோதான். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படின்ட்டு சொல்லுங்கள். Thank you.